வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையான நினைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த டிஷ்ஷஸும் பார்க்க போகிறதில்ல. அந்த காலத்தில் வெண்கலத்தில் அதில் பித்தளை ஜாமான்னு சொல்லுவாங்கள்ல, அதில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பாருங்கள், நிறைய குடம், தவலை, கேரியர், இது வந்து அடுக்குன்னு சொல்லுவாங்க. அடுக்கு செட்னா ஒரு அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா 5 இருக்கும். உள்ளுக்க பவுண்டடாக வந்து இது மாதிரி அதுக்கு அடுத்த சைஸ், அடுத்த சைஸ், இந்த மாதிரி இதுலேயே சைஸ் வந்து அடுத்தடுத்து இருக்கும். இந்த மாதிரி இது வந்து அடுக்குன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 5 அடுக்கு, 7 அடுக்கு, 10 அடுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறது. கல்யாணத்துக்கு வைக்கிறப்ப இந்த மாதிரி வந்து அடுக்கு வந்து வைப்பாங்க. கேரியர் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது பித்தளையில். இது வந்து தவலை தண்ணி அப்போல்லாம் இந்த மாதிரி ஊரணியில் தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி குடத்தை வந்து தலையில் வச்சு அழகாக வந்து தூக்கிட்டு வருவாங்க ஊரணி தண்ணி. பெரிய அண்டா, அப்புறம் சின்னதாக வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடம்னு சொல்லி இந்த கை கடக்கமாக இருக்கலாம், அந்த குடம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மரத்தட்டு. இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுறோம். அப்போ காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிளாஸ்டிக்லலாம் வச்சா வீணாக போய்டும். இந்த மாதிரி மரத்தில் தான் வந்து வைப்பாங்க. வெங்காயம், இந்த காய்கறி எல்லாமே ஃப்ரிட்ஜு இல்லை இல்லையா, அதில் கொட்டி வச்சிங்கன்னா நல்லா வீணாக போகாமல் நல்லாயிருக்கும். வந்து படி வந்து பாருங்கள் பித்தளையில், அதாவது அரைப்படி, அப்புறம் வந்து காப்படி, அதாவது அரை உலக்கு, ஒரு உலக்கு, இது வந்து 2 உலக்கு, இது வந்து 4 உலக்கு, அரைப்படி. இது வந்து செட்டாக வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து இது வந்து கேத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மாவாட்டி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் ஒன்று இருக்குது. கேத்தல் வந்து பெருசாக வந்து ஒன்று இருக்கும். இருங்க வந்து நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மங்கு ஜாமான், மர ஜாமான்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள் பெரிய கேத்தல் வந்து இருக்குது பாருங்கள். இதில் வந்து அப்போல்லாம் வந்து மாவாட்டி கரைச்சி வச்சா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேத்தல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பொங்க இடுற செம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சொம்பு. அப்புறம் பாக்குரல்லாம் வந்து பாருங்கள், பாக்குரல் இருக்குது பார்த்தீங்களா, பாக்கு அடிப்பாங்கல்ல அது, தூக்கு சட்டி, இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து அழகாக வந்து பித்தளையில் வந்து வச்சுருக்குறாங்க. பாக்குரல் பாருங்கள், வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு அப்போ வந்து இடித்து பாக்கு போடுவாங்க. பாக்கு போடுறது, வெத்தலை போடுறது வந்து அவ்வளோ நல்லது. அப்புறம் இதெல்லாம் வந்து இந்த கோழியை விற்கிற சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. படப்பப்பா வந்து கோழியை விற்கிற சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் மங்கு ஜாமான்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த வாளி அப்படிலாம் வந்து டிஃபன் சாம்பார்லாம் எடுத்து ஊற்றுறதுக்கு பரிமாறுறப்ப அது வந்து இதெல்லாம் மங்கு ஜாமான் வந்து நல்லாயிருக்கும். நிறைய இதெல்லாம் வந்து இந்த தாளிக்கிறது இந்த கவுளி, இது வந்து எச்சி கொழுத்தடின்னு சொல்லுவாங்க அதை. அந்த அந்த காலத்தில் வெத்தலை போட்டு போட்டு துப்புவாங்க இல்லையா, அது அது வந்து சாதம்லாம் வந்து போட்டு தண்ணி ஊற்றி வச்சுப்பாங்க வந்து ஒன்று ஒன்றுல.
இது நல்லாயிருக்கும் பாருங்கள். இதெல்லாம் குட்டி குட்டி கிண்ணமாக சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்கள். ஒன்றுக்குள்ள ஒன்று வைக்கிற மாதிரி பவுல். இதில் வந்து மாவு உருண்டை கிண்ணம்னு சொல்லுவாங்க குட்டி. அதெல்லாம் வந்து ஒன்று எடுத்து வச்சு பொருள் வந்து வீணாக போகாது, நம்ம சூடாகவும் வைக்கலாம். இந்த கிண்ணம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த செட்டுக்குள்ளே வந்து வச்சு அந்த ஊறுகாய், உப்பு, ஊறுகாய் பரிமாறுற இடத்துல வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மரத்தில் இருக்கும். இது வந்து எண்ணெய் வாளி தூக்குன்னு சொல்லுவாங்க. 1 லிட்ரு, 2 லிட்ரு, 1/2 லிட்ரு பிடிக்கிற மாதிரி வந்து எண்ணெய் தூக்கு. இது வந்து நான் ஒரு கையில் வந்து எனக்கு ஓப்பன் பண்ண வரல, இருங்க ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். அந்த எண்ணெய் வாளிக்குள்ளேயே போடுற மாதிரி ஸ்பூன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அது. இப்போ நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த எண்ணெய் வாளி வந்து நல்லாயிருக்கு பாருங்கள். 1/2 லிட்ரு வந்து பிடிக்கும், சூப்பராக இருக்கும். கரண்டி பார்த்திங்கன்னா அழகாக குழிக்கரண்டியாக நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து 1 லிட்ரு பிடிக்கும். இந்த பக்கம் இருக்க இந்த எண்ணெய் வாளி வந்து எண்ணத்துக்கு வந்து 1 லிட்ரு பிடிக்கும். அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த உப்பு ஊறுகாய் நான் சொன்னேன்ல, செட்டாக இருக்குது பாருங்கள் பிடிக்கிற மாதிரி. நம்ம பரிமாறுறப்ப அதில் உப்பு, ஊறுகாய், என்ன 1 2 என்ன வேணுமோ அந்த ஊறுகாயிலே 2 3 வெரைட்டி இருக்கும்ல, அதை வந்து வச்சுருப்பாங்க அதில். இதெல்லாம் வந்து மங்கு ஜாமான். அதுக்கப்புறம் இந்த வேஸ்ட்டாக நம்ம எச்சி இலை எடுப்போம்ல, அந்த அதெல்லாம் கூட இருக்குது. அம்மியெல்லாம் பாருங்கள், ஜாடி இதெல்லாம் உப்பு ஜாடி, உப்பு புளி அதெல்லாம் வைக்கிற வந்து ஜாடி இது. அப்போல்லாம் வந்து வீணாக போகாது, அந்த ஜாடியில் வச்சா வீணாக போகாது. இது வந்து இலை எடுக்கிற வந்து அந்த எச்சி வாளின்னு சொல்லுவாங்கள்ல அது. இந்த மாதிரி நிறைய ஜாமான் இருந்தது. நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேங்கிறதுக்காக தேவையான சில்வர் ஜாமான்லாம் நான் வந்து கொஞ்சம் பேக் பண்ணி வந்து கட்டி வச்சாச்சு. கட்டி வச்சுட்டு கொஞ்சம் தேவை வீட்டுக்கெல்லாம் நிறைய ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியாச்சு. மிச்சம் எப்பவுமே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாம் கட்டி வைக்காமல் தேவையானதை எடுத்து வச்சுட்டு தேவையானதெல்லாம் சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். Thanks for வாட்சிங். Thank you.